அமைதி, அமைதி, அமைதி. மந்திரவாதி மந்திரமூர்த்தி வர நேரமாச்சு. அமைதி, அமைதி, அமைதி.
தம்பி, சாமி அருள்வாக்கு சொல்லுமா? என் தலைமையில பிரச்சனை.
என்ன தலையில முடி வெட்டுதா? அருள்வாக்கு மட்டும் இல்ல, மந்திரம், தந்திரம், ஏவல், சூனியம், செய்வின, செயல்பாட்டு வினை எல்லாமே உண்டு. நீ கவலைப்படாம குந்து. சரி தம்பி, உனக்கு என்ன பிரச்சனை?
அதை ஏன் கேக்குற? என் மகன் படிக்கவே மாட்டேங்கிறான். அவனுக்கு நேரம் சரியில்லை, அதான் சாமியை பார்க்க வந்திருக்கேன்.
அது சரி, உன் மகன் முதல்ல ஸ்கூலுக்கு போறானா?
அவன் எங்க போறான்? பூரா நேரமும் ஊரு சுத்துறான், செல்லுல விளையாடுறான்.
சரி சரி, இரு இரு, சாமி கிட்டே கேட்டுருவோம். நல்லா கேட்டுக்குங்க, எல்லோரும் கேட்டுங்க. வரப்போற மந்திரவாதி கருப்பசாமியா வரப்போறாரு. அண்டம் கிடுகிடுக்க வரப்போறாரு. பூமி அதிர புறப்பட்டு வராரு. வா கருப்பா, வா கருப்பா, வா.
வா கருப்பா, வா. வா கருப்பா, வா.
உனக்காக காத்திருக்காங்க.
பொறுப்பா, எனக்கே மூச்சு வாங்குது. இந்த கூட்டத்துல ஒருத்தன் படிக்க போகாம ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு உட்கார்ந்து இருக்கான். நான் சொல்றேன், யார் அவன்? எந்திரிச்சிடு. யார் அவன்? எந்திரிச்சிடு.
அடையாளம் சொல்லு கருப்பா.
அடையாளமா? வெள்ளை செருப்பு போட்டிருப்பான், பொறுப்பு இல்லாம சுத்துவான், அதான் அடையாளம்.
யாராவது இருந்தா வந்துருங்க. கருப்பன் கண்டுபிடிச்சா அவ்வளவுதான்.
உனக்கு என்ன பிரச்சனை?
என் பையன் மார்க் கம்மியா எடுக்கிறான் கருப்பு.
அவன் கோழி கூவ எழுந்திருக்கிறானா?
8 மணி ரயில் வரப்பதான் எழுந்திருக்கிறான்.
வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல. உன் மகன் உருப்பட வாய்ப்பில்ல.
பரிகாரம் என்ன சொல்லு கருப்பா?
பரிகாரமா? பரிகாரமா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. காலையில எழுந்திருச்சு கிழக்கு பார்த்த குளத்துல ஒன்பது முக்கு முக்கி நல்லா குளிச்சுட்டு பீரோல இருக்கிற வெள்ளை வேஷ்டி கட்டிக்கிட்டு பள்ளிக்கூடத்து போய் வாத்தியார பாரு. பையனுக்கு என்ன பிரச்சனை கேளு, அவர் சொல்லுவாரு. இப்ப நீ மலை ஏறு. உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. கருப்பா, என் பையனுக்கு ஒரு பொண்ணு பேயா புடிச்சிட்டு கருப்பா. கொஞ்ச நாளாவே இப்படிதான் இருக்குது. நீதான் காப்பாத்தணும்.
கட கடவன கலங்கி பயந்து ஓடி போனாரே. டேய், டேய், டேய். கடு கடுவன கோபத்தோட திரும்பி திரும்பி வந்தாலும் பட படவன ஏறி ஏறிட்ட கொளுத்தி போடு பட்டாச. கொடுத்த வாசமும் நீங்கிடாத வயசு என்ன பாவ பார்க்க மறந்தியே கல்லு போல மனசே. துள்ளி துள்ளி ஆடின அந்த காலம் போச்சே, என்ன பெத்த தாய்க்கு வாழ்க்கை இருந்து போச்சே.
திடீர் திடீர்னு எந்திரிக்கிறான், தானா சிரிக்கிறான், பாவாடை சட்டை எடுத்து மாட்டிக்கிறான். எனக்கு ஒரே பையன், நீதான் காப்பாத்தணும் கருப்பா. ஏய் ஏய், பேயின்னு ஒண்ணே கிடையாதுடா.
கருப்பா, இது காஞ்சனா பேய போல இருக்கு கருப்பா. நல்லா பாரு கருப்பா, பார்த்து சொல்லு கருப்பா.
டேய், காஞ்சனா பேய் எத்தனைடா இருக்கு?
காஞ்சனா 1, காஞ்சனா 2, காஞ்சனா 3.
வேற என்னென்ன இருக்குன்னு சொல்லு.
அரண்மனை 1, அரண்மனை 2, அரண்மனை 3, அரண்மனை 4.
பாத்தியாடா, நல்லா பாத்தியாடா, சிந்திச்சு பாருடா. பேய் பேரை சொல்லி சினிமாக்காரதான்டா சம்பாதிக்கிறான். அவன் பணம் எடுத்து காசு பார்க்க பேய் பிசாசுன்னு நம்மள நம்ப வைக்கிறான். புரிஞ்சுக்கடா.
நல்லா புரிஞ்சுது கருப்பா. என் பையனுக்கு என்னடா பண்ணுது, இப்படி இருக்கிறானே?
இது நரம்பு தளர்ச்சிடா, ஓசிடி, அபசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர். போய் நல்ல டாக்டர், அவர் சரி பண்ணுவாரு.
கருப்பா, என் வீட்டுல கொல்லப்புறத்துல குப்பை மேடெல்லாம் திடீர் திடீர்னு இப்படி தெரியுது கருப்பா. நீதான் காப்பாத்தணும் கருப்பா.
உன் குப்பை மேடு பக்கத்துல செப்டிக் டேங்க் இருக்கா?
ஆமா கருப்பா, இருக்கு.
அதை எப்பயாவது சுத்தம் பண்ணியா?
இல்ல கருப்பா, அதை சுத்தம் பண்ணவே இல்ல.
அதான்டா, அதான் அதுல இருந்து வர மீத்தேன் வாயு தான்டா பத்திக்கிட்டு எரியுது. நீ சொல்ற மாதிரி கொல்லி வாய் பிசாசுன்னு இல்ல, எந்த பேய் பிசாசுன்னு இல்ல. போய் புறத்தை சுத்தமா வச்சுக்கடா. போடா போ. புரிஞ்சுதா? நான் மலையில போறேன்டா.
கருப்பா, கடைசியா எங்களுக்கு என்ன சொல்ல போற? சொல்லிட்டு போ கருப்பா.
உனக்கு மேல ஒரு ஆற்றல் இருக்கு, அதை நம்பு. எல்லா கடவுளும் ஒண்ணுதான். கடவுளை நம்பு, உன்னையும் நம்பு, உழைப்பை நம்பு, எல்லாமே நல்லா நடக்கும்.
கருப்பா, எங்களுக்கு நல்ல வழியை காட்டிட்ட. நன்றி கருப்பா, நன்றி.
ஆத்திகம் பேசும் அடியார்க்கெல்லாம் சிவமே அம்பாகும். நாத்திகம் பேசும் நல்லவருக்கு அன்பே சிவமாகும். இது.